கடல் சீற்றத்தால் ராமேஸ்வரத்தை அடுத்த தனுஷ்கோடி நகரமே தடம் தெரியாமல் அழிந்த தினம் இன்று. ஆயிரக்கணக்கான மக்களை காவு கொண்ட பேரழிவின் நினைவு நாள் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
வரலாற்று காலத்திலும் பிரிட்டிஷ் இந்தியாவிலும் வணிக மையமாக விளங்கிய துறைமுக நகரம் தனுஷ்கோடி. அங்கிருந்து இலங்கைக்கு குறைந்த தொலைவே உள்ளதால் கப்பல் போக்குவரத்து கடந்த 1914ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த துறைமுகத்திற்கு அதிக அளவில் சரக்குகளை கொண்டு செல்லும் வகையில் ரயில் போக்குவரத்தையும் பிரிட்டிஷார் தொடங்கினர். சென்னையில் இருந்து தனுஷ்கோடிக்கு போர்ட் மெயில் எனும் ரயிலும் இயக்கப்பட்டது. தனுஷ்கோடியில் இருந்து தலைமன்னாருக்கு 2 கப்பல்களும் இயக்கப்பட்டன. குட்டி சிங்கப்பூர் என்று சொல்லும் வகையில் தனுஷ்கோடி மிகப்பெரிய வர்த்தக துறைமுக நகரமாக மாறியது. இலங்கை வழியாக செல்லும் பயணிகள் தங்களது பணத்தை மாற்றிக்கொள்வதற்கான அலுவலகம், காவல், சுங்க அலுவலகங்கள், அஞ்சல் நிலையம், ரயில் நிலையம் என பரந்து விரிந்து காணப்பட்ட தனுஷ்கோடி நகரம் ஆழி பேரலையில் சிக்கி ஒரே நாளில் அழிந்து போகும் என்று யாரும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி நள்ளிரவில் வங்கக்கடலில் உருவான புயல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த ஆயிரக்கணக்கானோர் மற்றும் ரயிலில் பயணம் செய்தவர்களின் உயிரை பறித்தது. மறுநாள் அதிகாலை வரை நீடித்த 120 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய புயலால் கடல் நீர் ஊருக்குள் புகுந்து தனுஷ்கோடியை தடம் தெரியாமல் அழித்தது. சென்னையில் இருந்து தனுஷ்கோடிக்கு ரயிலில் ஆடல் பாடலுடன் சுற்றுலா சென்ற மருத்துவக் கல்லூரி மாணவிகள் உள்பட பயணிகள் அனைவரும் ஆழி பேரலையில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். துறைமுக நகரமான தனுஷ்கோடி எங்கு பார்த்தாலும் தண்ணீர் நிறைந்த சிறு தீவு போல காட்சியளித்தது. புயலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்கள் அங்கும் இங்குமாக சிதறி கிடந்தன. எங்கும் மரண ஓலங்கள், அழுகை என மனதை உலுக்கியது. இந்த கோர சம்பவம் நடந்து 60 ஆண்டுகளுக்கு மேல் கடந்தும் தற்போதும் இடிந்து போன சேதமடைந்த சில கட்டிடங்கள் மட்டுமே புயலின் எச்சங்களாய் காட்சியளிக்கின்றன. தனுஷ்கோடி செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு சோகத்தை நினைவூட்டி வருகின்றன. இயற்கைக்கு முன்பு மனிதனும் தொழில்நுட்பமும் ஒன்றுமே கிடையாது என்பதை தனுஷ்கோடி நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது என்பதே நிதர்சனமான உண்மை.